ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா பேசுகிறேன். என்னை நீங்கள் பைத்தியம் எல்லாம் சொல்கிறீங்க. எனக்கு தான் என்னோடய வலி என்னென்னு புரியும். என் பாப்பாவுக்கும் எனக்கும் யாரும் அடைக்கலம் தரமாட்டேங்காங்க. நான் ஹோமுக்கு போகலான்னாலும் அங்கேயும் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் இருக்க முடியாது. என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. நான் பைத்தியெல்லாம் கிடையாது. ஆனால் என் பிள்ளைய விட்டுட்டு நான் எப்படி இருக்க தெரியுமா? அங்கே என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளைக்கு இன்னும் வர ஒரு கால் பண்ணல. அங்கே போனால் அடிச்சு விரட்டுறாங்க. நீ பொய்க்க தேவையால யாரை நீ பார்த்துட்டு வர அப்படி இப்படின்னு ஆனா பூனான்னு சொல்லி, நீ ஒரு வேலை வீட்டில் செய்ய மாட்ட அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மிரட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, உன் பிள்ளையும் நாங்கள் பிடுங்கி விட்டுருவோம், உன்னைய பற்றி அப்படி சொல்லுவோம் இப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன பண்ணனே தெரியல. கோர்ட்டு வேற நாளைக்கும் கிடையாது. நான் என்ன தான் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்? எஸ்பி ஆஃபீஸ் கூட நாளைக்கும் திறக்காது, ஞாயிற்றுக்கிழமை. நான் என்ன பண்ணேன்னா, இப்போ நேராக நான் வந்து கவுந்தப்பாடி போய் என் பிள்ளைய வந்து கொடுக்க மாட்டேங்காங்க, என்னை விரட்டி விட்றாங்கன்னு நான் மறுபடியும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மட்டும் அந்த வீட்டில் இருந்துட்டு பொறுமையா, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை இருக்கு அவங்களுக்கு கச்சேரி.